வணக்கம், மதுரை MRP ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து பேசுகிறேன். மதுரை மாவட்டத்திலேருந்து. மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து மெயின் லொக்கேஷன், அதாவது ப்ரைம் லொக்கேஷனில் சூர்யா நகர் அழகர் கோயில் மெயின் ரோட்டில் சூர்யா நகர் தாண்டினாப்பில் கடச்சனேந்தலுக்கும் சூர்யா நகருக்கும் நடுவில் ஒரு 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டினோட விலை வந்து 35 லட்சம் ரூபா வர போகுது. நீங்கள் எனக்குள்ளே விசாரிச்சுக்கலாம் யார்கிட்டனாலும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை கொஞ்சம் கூட்டு இதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அந்த குடும்பத்துக்குள்ளே. அந்த ப்ராப்ளத்தை எல்லாம் இப்போ முடித்து இப்போ சொத்து சுத்தமாக இருக்குது. வெறும் 20 லட்சம் ரூபா தான் இந்த சொத்தோட மதிப்பு வந்து சென்ட்டு 20 லட்சம் ரூபா. 70 சென்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் மால், ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு பெட்ரோல் பல்க்கு, இல்லை ஒரு ஹோட்டல்ஸ், ஜுவல்லரி ஷாப், இதெல்லாம் வைக்கிறதுக்கு மிக சிறந்த இடம். மிக மிக குறைவான விலை. யார் முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு உறுதியாக நம்ம இது பண்ணிக்கலாம். எதிர்த்தாப்புல சென்ட்டின் விலை 35 லட்ச ரூபா போகுது. இந்த இடம் அதுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது, ரோடு மேலே தான் இருக்குது. 110 அடி 120 அடி முகப்பு வரும். சென்ட்டினோட விலை வந்து 20 லட்சம் தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வெகு விரைவில் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.